லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் மிகச்சிறந்த பங்களிப்பை தந்த என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். நமக்கான ஓட்டு வங்கி மிகப்பெரிய அளவு அதிகரித்துள்ளது. இது தமிழகத்தில் நாளை என்ன நடக்கும் என்பதை மிக தெளிவாக எடுத்துக் காட்டுகிறது என மோடி பேசினார்.
आज तमिलनाडु में भले हम सीट नहीं जीत पाए, लेकिन जिस तेजी से एनडीए का वोट शेयर बढ़ा है,
மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான
RANGARAJ PANDEY அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம்.
என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல? மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
வணக்கம் திரு பாண்டே சார், எப்படி இருக்கீங்க?
இறைவனோட கருணை நல்லா இருக்கிறது.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
2014, 2019, 2024 சேம் ஒரே ரிசல்ட் தான் பாருங்க, அதுதான் நடக்கும் அப்படின்னீங்க. நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டா வந்திருக்கு.
எதிர்பார்த்த ரிசல்ட் மட்டும் தான் வந்திருக்கு.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
bjp கவர்மெண்டே தான் வந்திருக்கு. இப்பயும் bjp கவர்மெண்ட் தான். பாரத பிரதமர் நரேந்திர, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி போய் நேராக தன்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தாரு. அவங்க இனிமேல் கால் ஃபார் பண்ணுவாங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அநேகமா 8ஆம் தேதி பதவி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஃபிக்ஸ்டு. பிரதமரா யார் பதவி இருக்கிற போறா, ராகுல் காந்தி பதவி இருக்க போறாருன்னு பாருங்க.
அப்பா பிரேக் ஆயிடுச்சு, வா போலாம்.
ஆமா ஆமா, வாங்க போலாம்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னை.
நான் எங்கனே வரேன், நீங்களே பெரியவங்களா பார்த்து பேசி இந்த லவ் உருப்பட.
அது அது
நான் என்ன சொல்றேன், நான் பிரதமரும் மாறல. நான் வந்து நீ எல்லாரும் 24 ஹவர்ஸ் முன்னாடி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தா அட்லீஸ்ட் அதையாவது மாத்துவாங்கன்னு எதுவுமே நடக்கல. நான் சொன்ன 14, 19, 24 bjp ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
மலையில நான் தீப்பிடி வேடிக்குது ராஜா.
நீங்க சொன்ன 300, 330, நீங்க 330 வரைக்கும் அழுத்தமா சொன்னீங்க. ஆனால் அந்த 300 கூட அவங்களால தொட முடியல.
ஒரு 60 சீட்டு காலி. இந்த 60 இந்தியாவில் இவர் எங்கேயுமே பிரச்சனை இல்லை, ரெண்டே ரெண்டு ஸ்டேட். ஸோ நரேந்திர மோடிக்கு எதிரான வேவா, நரேந்திர மோடி காலியா, மக்கள் எந்திரிச்சிட்டாங்களா, அண்ணன் ராகுல் காந்தி பின்னிட்டாரா, வந்து அடியா, ஒண்ணுமே கிடையாது.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாதுடா.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ.
திரு பாண்டே போன்றவர்கள் ஒரு பிரம்மாண்டமா சொன்னீங்க மோடிக்கு, பாஜகவுக்கு அடுத்து பாருங்கன்னீங்க. ஆனா அந்த பிரம்மாண்டத்தில் எட்டி பிடிக்க முடியல, மெஜாரிட்டி கூட கிடைக்கலையே.
1962க்கு பிறகு ஒரு கட்சி மூன்றாவது முறையாக தொடர்ந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுங்கிறது 60 வருஷ ரெக்கார்டு. அது உங்களுக்கு தெரியல. 2004ல 145 சீட்டு வச்சிருந்த காங்கிரஸ் ஆட்சி அமைச்சது.
2009ல 200 சீட் வச்சிருந்த காங்கிரஸ் ஆட்சி அமைச்சது. அது உங்களுக்கு தெரியல.
நண்டு செத்து கிடக்கு, அது உங்க எனக்கு தெரியல. ரெண்டு மீன் செத்து கிடக்கு, அது உங்க எனக்கு தெரியல. இப்பட்டுக்காண்டி ஈ செத்து கிடந்தது மட்டும் உங்க எனக்கு தெரியல.
எப்படியா சாப்பிடுறது?
சாப்பிடணும்டா, இதெல்லாம் சாப்பிடணும், அதையும் சாப்பிடணும்.
இன்னைக்கு 240 சீட்டு தனியாவும் 290 சீட்டு கூட்டணி சேர்ந்து வச்சிருக்க கட்சி, இது ஒரு ஆட்சியா, இது ஒரு பெரும்பான்மையான?
நம்ம 400 சொன்னோமே, நம்ம 350 சொன்னோமே, நம்ம 300 சொன்னோமே.
சொல்றதான் செஞ்சிருவாங்களா?
உன் கழுத்துல இருக்க அந்த கருப்பாம்பூச்சியை வெளியே எடுத்து போ. கருப்பாம்பூச்சியா? உனக்கே தோணுச்சா? Same technique following this idea.
இன்னும் மோடி பிம்பம் சிதையலன்றீங்க.
மோடி பிம்பம் தான் கை கொடுத்திருக்கு.
மோடி அலை இன்னமும் இருக்கா?
மோடி பிம்பம் தான் கை கொடுத்திருக்கு, மோடி அலை தான் கை கொடுத்திருக்கு. உங்களுக்கு நான் சொல்றேன், திமுக கூட்டணியுடைய, அதாவது காங்கிரஸ் கூட்டணியுடைய கட்சிகள் பேரை பட்டியல் எடுங்க. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றம், ஜவாஹிருல்லா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
bjp அலைன்னு சொல்லுங்க. bjp, bjp, வேற ஏதாவது சொல்ல, bjp, JDS, JDU, Telangana Chandrababu Naidu, நாலே நாலு கட்சி, 36 கட்சி, 4 கட்சி. இந்த 36 கட்சி சேர்ந்து வாங்கின நம்பர் bjp தனியா வென்றிருக்கிற நம்பரை தொடல.
இந்தியாவுல எந்த கட்சியுமே இல்லாத மாதிரி தானே சார் bjp பிரச்சாரமும் இருந்தது. bjp தலைவர்களும் பேசினாங்க.
இப்பயும் அப்படிதான் இருக்கு. இப்ப ஏங்க நான் சொன்ன அர்த்தம் புரியலையா? 36 கட்சி சேர்ந்து ஒரு கட்சியோட ஓட்டு வாங்க முடியல, சீட்டு வாங்க முடியலன்னு அதுதான் நான் சொன்னதான். அது நான் தான் bjp தான் ஆக பெரும் கட்சி, தனிப்பெரும் கட்சி, உலகத்தின் மிகப்பெரிய கட்சி.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
தமிழ்நாட்டுல திமுக வந்து 60 வருஷம் ஆயிப்போச்சு, சரிங்களா? ஒரு முறையா 2000 வந்திருக்காங்களா சொல்லுங்க. ஏடிஎம்கே ஒரு தடவை 3 முறை வந்துருச்சு, எம்ஜிஆர் இருக்கும்போது 3 கன்சு, ஜெயலலிதா இருக்கும்போது 2 முறை வந்துருச்சு. திமுக ஒரு தடவை 2000 வந்திருக்கா சொல்லுங்க.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
4 மாநிலங்கள்ல மாநில தேர்தல், சட்டசபை தேர்தல் வந்துச்சு. யாரா பேசுறீங்களா? 4லயும் bjp கூட்டணி ஆட்சி, 3ல bjp ஆட்சி, 1ல bjp கூட்டணி ஆட்சி. காங்கிரஸ் எங்க சொல்லுங்க? யாருக்காவது அதை பத்தி தோணுதா?
நமக்கு இருக்குடா வம்பு.
நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ये थोड़ा आराम चलाओ, ज्यादा तेज चलाने की जरूरत नहीं है।
நீங்க கண்ணை மூடிக்கங்க, நல்லா மூடிக்கங்க.
ஆனா இன்னைக்கு ஸ்டேபிள் கவர்மெண்ட், ஏபிள் பிரைம் மினிஸ்டரா மோடி அப்படியா இருக்க போகுது இந்த கவர்மெண்ட்?
2004 to 9 stable கவர்மெண்டா ஏபிள் கவர்மெண்டா? 2009 to 14 stable கவர்மெண்டா ஏபிள் கவர்மெண்டா? டேபிள தூக்கி விட்டீங்களா எங்கேயாவது?
அப்ப அங்கெல்லாம் ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுக்க முடியும். 2004 to 9 Marxist communist கட்சி தன்னுடைய ஆதரவு வாபஸ் வாங்குது. அப்படி ஏதாவது நடந்ததா? அவங்க இவ்வளவு தகராற வச்சுக்கிட்டு ஏபிள் கவர்மெண்ட் ஸ்டேபிள் கவர்மெண்ட் பண்ண முடிஞ்சது. இங்க ஒத்த தகராறும் இல்ல. உங்களுக்கு ஏன் இவ்வளவு கவலை?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நேத்து சொல்லிட்டாரு, நீங்க சொன்ன சோகால்டு தேர்தல் தோல்விக்கு பிறகு ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறாரு, அதுதான் கீவேர்ட்ஸ். மூணாவது கவர்மெண்ட்ல எவ்வளவு மேஜர் டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறேன் பாத்துக்கிட்டே இரு.
இல்ல மாஞ்சா மா பாங்கடா டர். இனிமே தான்டா உங்க டவுசர் கிழியும்.
இன்றைக்கு கூட்டணின்றது கண்டிப்பா தேவையான ஒன்றாக நிற்கிறது. bjp, Chandrababu Naidu, திரு நிதிஷ்குமார்,
யாருக்கு கூட்டணி தேவையில்லை? காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லுங்க, திமுக கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லுங்க. சார், காங்கிரஸ் தனியா நிச்சு bjp என்ன சார் பேசிட்டீங்க கேளுங்க. நான் ஆமாங்கன்றேன், எனக்கு என்ன கெட்டுச்சு? நான் சொல்றேன், 36 கட்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க 3 கட்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிருக்கீங்களா? அப்பயும் தொட முடியல அவங்கள.
தமிழ்நாடு முதலமைச்சரும் திரு சந்திரபாபு நாயுடும் ஏர்போர்ட்ல ஒன்னா மீட் பண்ணி பரஸ்பரம் பேசியிருக்காங்க.
ஏர் பிளைட்ல ஒன்னா போகும்போது நாலு பேர் பார்க்க தான் செய்வாங்க.
என்னடா என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
பிளைட்ல போகும்போது வரும்போது என்ன செய்ய முடியும் நம்ம?
இது 8ஆம் தேதி நீங்க சொல்ற பதவியேற்பு விழா வரைக்கும் கொஞ்சம் இடியாப்ப சிக்கல் தான் இருக்கும் போல தெரியுது.
நீங்க ஆசைப்பட்டுக்கங்க, 8ஆம் தேதி திரும்ப பேசுவோம், 15ஆம் தேதி எங்கேயாவது ஓடுறாங்களா பாருங்க. ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய கூட்டணி ஒண்ணு இருக்குன்னு, அது இந்தி கூட்டணி.
எதுக்கு? ஏன் என்ன?
தூண்டில் போறதுல மாஸ்டர் அங்க உட்கார்ந்துருக்காரு. உள்ளதுலேயே பெரிய பிஷர்மேன் மோடியும் அமித்ஷாவும். அவங்க தூண்டில் போட்டாங்கன்னா மொத்தம் போயிடும்.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கிங் காணா.